வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி கோவிந்த சாலை பகுதியில் பிரபு என்பவர் வசித்து வருகின்றார். நாளிதழ் முகவரான இவர் நாள்தோறும் அதிகாலை அவரது காரில் நாளிதழ்களை விநியோகம் செய்து வந்துள்ளார். மேலும் அவரது காரை அருகில் உள்ள நாற்பத்தைந்து அடி சாலையில் உள்ள பகுதியில் நிறுத்தி வைப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை ஐந்து மணிக்கு பணிகளை முடித்த பின்னர் பிரபு வழக்கமாக நிறுத்துமிடத்தில் காரை நிறுத்திச் சென்ற நிலையில் திடீரென காரின் முன்பகுதியில் இருந்து புகை வெளியேறியது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் காரின் மீது தண்ணீர் ஊற்றினர். இருந்த போதிலும் திடீரென கார் கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கார் கண்ணாடிகளை உடைத்து தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அவ்வளோ, இனிமே ஒன்றும் தெரியாது.
புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டிற்கு பன்னிரெண்டாயிரத்து எழுநூறு கோடி இறுதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மத்திய அரசின் அனுமதிக்காக புதுச்சேரி அரசு காத்திருக்கின்றது. இந்த நிலையில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் டெல்லி சென்றுள்ளார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அவர் சந்தித்து புதுச்சேரி மாநில வளர்ச்சி திட்டங்களுக்கு புதுச்சேரி அரசு கோரியுள்ள நிதியை ஒதுக்கி புதுச்சேரியில் பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு விரைந்து ஒப்புதல் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் சென்னை புதுச்சேரி வழியாக கடலூர் ரயில் பாதைக்கு தேவையான முழு நிதியை ஒதுக்கி அப்பணிகளை விரைந்து செயல்படுத்தப்பட வேண்டும் எனவும், திண்டிவனம் புதுச்சேரி ரயில் பாதை பணிகளையும் தொடங்க வேண்டும் எனவும் அதற்கான அறிவிப்புகளை வருகின்ற மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்தார். கோரிக்கைகளை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக மத்திய அமைச்சர் உறுதியளித்தார். புதுச்சேரி அரசு இறுதி செய்துள்ள பட்ஜெட் தொகைக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் நிதித்துறை அமைச்சகம் அனுமதி அளித்தவுடன் இந்த மாத இறுதியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் கூடும் என தெரிகின்றது. புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வைரஸ் காய்ச்சல் பரவாமல் தடுக்க கொசு மருந்து அடிக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி துவக்கி வைத்து தீவிரமாக செயல்படுத்தி வருகின்றார். கொசுக்களை அழிக்க நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை நிர்வாகிகள் மூலம் பல்வேறு வகையான நடவடிக்கைகளை அவர் எடுத்து வந்தார். இந்த நிலையில் நகராட்சி சுகாதார டாக்டர் ஆர்த்தியிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். பின்னர் நகராட்சிக்கு நேரில் சென்று மீண்டும் கொசு மருந்து அடிக்கும் பணியை துவங்குங்கள் என்று வலியுறுத்தினார். அது மட்டுமின்றி வம்பாக்கீரப்பாளையம், திபுராயப்பேட்டை, நேதாஜி நகர், கோலாஸ் நகர், உடையார் தோட்டம், ஆட்டுப்பட்டி ஆகிய வார்டுகளிலும் வீதி வீதியாக சென்று கொசு மருந்து அடிக்கும் பணியை நேரில் சென்று தொடங்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது நகராட்சி மேஸ்திரி இருதயராஜ், தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் நிசார், கிளை செயலாளர்கள் காலப்பன், விநாயகமூர்த்தி, தப்பு, ராகேஷ், கீரப்பாளையம் திமுக பிரமுகர் சக்திவேல், வேல்முருகன், கோவிந்தன், முருகன் ஆகியோர் உடன் இருந்தனர். பாண்டிச்சேரி காஸ்மோபாலிட்டன் லயன்ஸ் சங்கம் சார்பில் புதிய நிர்வாகிகள் சேவை பணி ஏற்பு மற்றும் புதிய உறுப்பினர்கள் இணைக்கும் விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற விழாவில் நடராஜன் தலைமை தாங்கினார். மாவட்ட ஆளுநர் சுபாஷ் சந்திர போஸ் முன்னிலை வகித்தார். புதிய நிர்வாகிகளை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் பணியமர்த்தி வைத்தார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் செல்வகாந்தி புதிய உறுப்பினர்களை இணைத்து வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தணிகாச்சலம், வெங்கடேஷ், ராஜலட்சுமி, செல்வகாந்தி, வடிவேல், ஜெயஸ்ரீ முருகேசன் மற்றும் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் இந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே மாநில பாடத்திட்டத்தின்படி காலை ஒன்பது முப்பது மணிக்கு வகுப்புகள் துவங்கி மாலை நான்கு இருபது வரை ஏழு வகுப்புகள் நடைபெற்று வந்தது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின்படி நாள் ஒன்றுக்கு எட்டு வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் என்ற விதி உள்ளதால் அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசு ஆரம்ப பள்ளி முதல் மேல்நிலைப் பள்ளி வரை வழக்கமான நேரத்திற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக காலை ஒன்பது மணிக்கு பள்ளிகள் துவங்கி காலையில் நான்கு வகுப்புகள் மற்றும் மாலையில் நான்கு வகுப்புகள் நடத்தப்பட்டு வழக்கம் போல் மாலை நான்கு இருபது மணிக்கு பள்ளிகள் விடப்படுகின்றது. இதற்கான அட்டவணையை பள்ளி கல்வித்துறை இன்று வெளியிட்டுள்ளது. இந்த நேர மாற்றம் வரும் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றது. அகில இந்திய மோட்டார் போக்குவரத்து இருநூற்றி பதினாறாவது காங்கிரஸ் கூட்டம், தென்னிந்திய மோட்டார் போக்குவரத்து சங்கத்தின் முப்பத்தி ஆறாவது கூட்டம், பாண்டிச்சேரி லாரி உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் பாராட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது.
பாண்டிச்சேரி லாரி உரிமையாளர் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான தேர்தலில் வெற்றி பெற்ற நிர்வாகிகளை வாழ்த்தும் நிகழ்ச்சி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் செந்தில்குமார் மற்றும் நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி கருவடிக்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு இலவசமாக அடையாள அட்டை, மாணவர் கையேடு, லஞ்ச் டவல் ஆகியவை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் ஒன்று குலசேகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் இளங்கோவன் விருந்தினர்களை சிறப்பு செய்தார். பள்ளி ஆசிரியை விஜயலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். இதில் பாலமுருகன் மாணவர்களுக்கு ஐடி கார்டு மற்றும் மாணவர் கையேட்டை வழங்கினார். தினேஷ் என்பவர் மாணவர்களுக்கு லஞ்ச் டவல் மற்றும் சிசிடிவி கேமரா வழங்கினார். சசிகுமார் அவர்கள் பள்ளிக்கு நாற்காலிகளை வழங்கினார். ஆசிரியை பத்மாவதி பள்ளிக்கு தொலைக்காட்சியை வழங்கினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் நிர்மலா தேவி, விஜயலட்சுமி, பத்மாவதி, கிரிதரணி, சரண்யா மற்றும் முன் மழலை ஆசிரியர்கள் ராஜேஸ்வரி, விஜயலட்சுமி, ஓவிய ஆசிரியர் பழனி மற்றும் பிடிஏ எஸ்எம்சி உறுப்பினர்கள், பள்ளி ஊழியர்கள் செய்திருந்தனர். பிடிஏ தலைவி அனிதா விழாவின் இறுதியாக நன்றி தெரிவித்தார். சர்வதேச ஏர் ரைபிள் துப்பாக்கி சுடுதல் போட்டி ஸ்ரீலங்கா பியல்பே பண்டாரகாமாவில் நடைபெற்றது. ஸ்ரீலங்கா, நேபாளம், பங்களாதேஷ், மலேசியா, இந்தியா ஆகிய நாடுகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டார்கள். இந்த போட்டியில் இந்தியா சார்பாக புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட துப்பாக்கி சுடுதல் சங்க நிறுவனர் grand master doctor V R S Kumar தலைமையில் ஜூனியர் பிரிவில் எம் எல்வின் ஸ்டான்லி கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்றார். சீனியர் பிரிவில் செல்வ கணபதி வெள்ளிப்பதக்கம் வென்று ஊர் திரும்பிய வீரர்களும் மாஸ்டர்களும் புதுச்சேரி அமைச்சர் மற்றும் காரைக்கால் ட்ரிஸ்கெட் ரைபிள் கிளப் தலைவருமான திருமுருகன் அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் பெற்றார்கள். நமது புதுவைக்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்தனர். இந்த போட்டியினை International Games Federation of Unit World தலைவர் அனில் கோசிக் சிறப்பான முறையில் நடத்தினார்.
புதுச்சேரி மாநிலத்தில் சமீப காலமாக நடைபெறுகின்ற குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக புதுச்சேரி தலைமை காவல்துறையானது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு கட்டுப்பாடுகளை விதித்து குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி நகர பகுதியை அடுத்து முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய வில்லியனூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட கிராமப்புற சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து காவல்துறையானது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு மக்களின் குறைகளை கேட்டறியும் வகையில் மக்கள் குறைகேட்பு கூட்டமானது வில்லியனூர் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு காவல் கண்காணிப்பாளரிடம் கூறியதாவது: இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை ஆகிய முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதனை செயல்படுத்த வேண்டும். புதுச்சேரி முதல் விழுப்புரம் வரை செல்கின்ற பேருந்துகள் வில்லியனூர் மாடவீதி வழியாக செல்வதற்கு போதிய சாலை வசதிகள் இருந்தும் பயணிகளை தேசிய நெடுஞ்சாலையில் இறக்கிவிட்டு செல்வதை தடுப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் துறை ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பேசுவதாகவும் அவர் உறுதியளித்தார். மேலும் இந்த மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் காவல் கண்காணிப்பாளர், தனிப்படை குழு மற்றும் வில்லியனூர் காவலர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். மேலும் வில்லியனூர் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுவை மாநில கபடி சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட கபடி விளையாட்டுக்கான நடுவர்கள் தேர்வு முடிந்து இரண்டு நாட்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுவை மாநில கபடி சங்கம் சார்பில் மாநில அளவிலான கபடி விளையாட்டு நடுவர்கள் தேர்வு முகாம் கவுண்டம்பாளையத்தில் உள்ள முத்துரத்தினம் அரங்கம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. கபடி விளையாட்டு நடுவர்கள் தேர்வு செய்வதற்காக தேசிய மற்றும் மாநில அளவிலான விளையாட்டு வீரர்கள் பட்டதாரிகளுக்கென குறிப்பிட்ட தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்திருந்த நிலையில் தகுதியின் அடிப்படையில் இருபது ஆண்கள், இருபது பெண்கள் என மொத்தம் நாற்பது நடுவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். நடுவர்களுக்கான பயிற்சி நேற்றும் நேற்று முன்தினமும் முத்துரத்தின அரங்கம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த பயிற்சியில் சர்வதேச கபடி விளையாட்டுப் போட்டி நடுவர் கோபாலன் பங்கேற்று புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நடுவர்களுக்கு பயிற்சி அளித்தார். நேற்று மாலை நடந்த பயிற்சி நிறைவு விழா புதுவை மாநில கபடி சங்க தலைவர் விஜயராணி ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுவை மாநில குத்துச்சண்டை விளையாட்டு சங்க தலைவர் கோபு கலந்து கொண்டு புதிதாக தேர்வான நடுவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி எழுத்துத் தேர்வில் முதல் மூன்றிடங்களை பிடித்த நடுவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கினார்.
குத்துச்சண்டை வீரரான கோபு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பிரான்ஸ் நாட்டில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டி நடத்தும் அப்சர்வராக தேர்வு செய்யப்பட்டதற்கு புதுவை மாநில கபடி சங்க தலைவர் விஜயராணி ஜெயராமன், சேர்மன் ஜெயராமன், பொதுச் செயலாளர் ஆரியசாமி, துணை சேர்மன் சக்திவேல், புதுவை மாநில கபடி விளையாட்டு நடுவர் குழு சேர்மன் மலையன், கன்வீனர் இயக்குனிய தாமஸ் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். புதுவை மாநில குத்துச்சண்டை விளையாட்டு சங்க தலைவரும் சர்வதேச குத்துச்சண்டை விளையாட்டு துணைத் தலைவருமான கோபு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் ஆவார். தேசிய குத்துச்சண்டை வீரரான இவர் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிக்கு பார்வையாளராக ஒலிம்பிக் விளையாட்டு சங்கம் சார்பில் தேர்வு செய்யப்பட்டார். ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளுக்கு புதுச்சேரியில் இருந்து முதல் முறையாக கோபு தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு பல்வேறு விளையாட்டு சங்க நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதியான லப்போத் வீதியில் அமைந்துள்ளது எக்கோல் ஆங்கில அரசு தொடக்கப்பள்ளி. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். தற்பொழுது இப்பள்ளியில் பெற்றோர் மற்றும் தனியார் பங்களிப்புடன் ஏசி வசதியுடன் கூடிய smart class room, computer lab, நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரியின் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி கலந்து கொண்டு ஏசி, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், நூலகம், கம்ப்யூட்டர் லேப் ஆகியவற்றை திறந்து வைத்தார். மேலும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர் பங்களிப்புடன் பள்ளி வகுப்பறைகள் மற்றும் வளாகம் முழுவதும் வண்ணம் தீட்டப்பட்டு பல்வேறு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிக்கு நிகராக A C, smart class room, computer lab, நூலகம் ஆகியவை உள்ளதால் தாங்கள் மகிழ்ச்சியாக உள்ளதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் புதிய சட்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளதாகவும், சட்டங்களின் அடிப்படையில் பிரிவுகளில் உள்ள தவறுகளை திருத்தவும், ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைத்துள்ளதை மீண்டும் ஆங்கிலத்தில் மாற்றம் செய்யவும் புதுச்சேரி மாநில அரசின் சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சட்ட வல்லுநர்களை கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என அதிமுகவினர் வலியுறுத்தினார்கள். இதுகுறித்து அன்பழகன் கூறுகையில், பாராளுமன்றத்தில் இயற்றப்படும் எந்த சட்டமாக இருந்தாலும் ஆங்கிலத்தில் இயற்றப்பட வேண்டும் என்ற இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது பிரிவில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் இந்த சட்டங்களுக்கு பெயர் வைத்ததன் மூலம் மத்திய அரசு ஹிந்தி திணிப்பை கொண்டு வந்துள்ளது என ஆதாரத்துடன் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் இந்த புதிய சட்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளதையும் எடுத்துரைத்துள்ளார். எனவே முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டங்களில் அடிப்படை பிரிவுகளில் உள்ள தவறுகளை திருத்தவும், ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைத்துள்ளதை மீண்டும் ஆங்கிலத்தில் மாற்றம் செய்யவும் புதுச்சேரி மாநில அரசின் சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சட்ட வல்லுநர்களை கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என கூறினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.